இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நண்பன் எப்போதும் அன்பு காட்டுவான், இடுக்கண்ணில் உதவுவதற்கே உடன் பிறந்தவன் இருக்கின்றான். சகோதர அன்பு மிகவும் விலைமதிப்பற்றது. அதற்கு ஈடாக எதுவுமே இந்த உலகில் இல்லை. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த சகோதர உறவு என்பது மிகவும் புனிதமான ஒரு பந்தம். தொடக்கத்துல இந்த சகோதர உறவை புரிஞ்சு கொள்ளாம நடந்தவங்க தான் காயின், ஆபேல், யாக்கோபின் 11 புதல்வர்கள் எல்லோருமே இருக்கிறாங்க. அவர்கள் செய்த பாவத்தின் விளைவு, அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த தண்டனை நமக்கு நன்றாகவே தெரியும். பிரியமானவர்களே, இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையில் உள்ளது போல நண்பன் அன்பு காட்டுவான் தான், கூட சேர்ந்து சுற்றுவான். ஆனா ஆபத்தோ துன்பமோ நேரிடும் போது எங்களோட கூட இருப்பாங்களா என்று கேட்டா உறுதியாக நமக்கு சொல்ல முடியாது. ஒரு சிலர் உண்மையான நட்போட பழகுறவங்களும் இருக்கிறாங்க தான். ஆனா கூட பிறந்த உறவு எந்த சூழ்நிலையிலையும் நம்மோட இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ வாதையோ துன்பமோ ஏற்பட்டா எங்களோட மனசு உடனே துடிச்சு போயிடும். ஏதோ ஒரு கவலையான, ஏதோ ஒரு அசௌகரியமான உணர்வு எங்களோட எத்தனை பேருக்கு எங்களோட மனசுக்குள்ள நாங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கிறோம். கோபமோ சண்டையோ உறவுகளுக்குள்ள வாரது வழமையான விஷயம்தான். ஆனாலும் விட்டு கொடுத்து அன்பு செய்து வாழறது தான் உண்மையான ஆரோக்கியமான சகோதர உறவு. பிரியமானவர்களே, இன்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் உடன் பிறந்த பிறவாத சகோதர சகோதரிகளோட வாழ்ந்து கொண்டிருப்பீங்க. அவங்களுக்காக, அவங்களுடைய குடும்பங்களுக்காக, அவங்களுடைய உடல் நலனுக்காக நாம் ஆண்டவர்கிட்ட அன்றாடம் ஜெபம் செய்வோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அன்பான அக்கறையான சகோதரங்களை அவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்று எத்தனை பேர் சகோதர அன்பு பாசம் இல்லாம தனிமையில வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அவங்கள பார்க்கிலும் ஆண்டவர் எங்களுக்கு அந்த ஆசிர்வாதத்தை கொடுத்து எங்களை இன்றும் சந்தோஷத்துல நிலைநிறுத்தி வச்சிருக்கிறார். அதற்காக நாம் அவருக்கு நன்றி கூறுவோம். இந்த உறவு என்றென்றைக்கும் உண்மையாகவும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அன்பு செய்து வாழணும் என்று தொடர்ந்து ஆண்டவரிடம் ஜெபம் செய்வோம். ஆமேன்.